ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வெண்டைக்காயில் பொடிங்க. பாருங்கள், அப்படியே பார்க்கும்போது அருமையாக இருக்குது இல்லைங்களா? அப்படியே அழகாக விழுது பாருங்கள். வெண்டைக்கான்னா கொல கொலா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்போம். ஆனால் இந்த வெண்டைக்காய் வந்து சொல்லாமல் பரிமாறினோம் அப்படின்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இது வந்து நல்ல ஒரு ட்ரையாக தூள் தூளாக எப்படி விழுது பார்த்தீங்களா? அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டும் அதே போல தான். வாசனை வீடு மொத்தம் கும்முன்னு இருக்குது. அந்த வெண்டைக்காய் வாசனை, லைட்டாக அந்த கொப்பரை வாசனை, அதில் போட்டிருக்கிற எல்லா பொருட்களுடைய மனமும் வீடு நிறைஞ்சிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷு. இது எப்படி அப்படின்னா, வெண்டைக்கானா நம்ம அன்றைக்கே தான் செலவு பண்ணி ஆகணும். ஆனால் இந்த பொடி வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு, அப்புறம் வந்து மோஷன் சரியாக போகாமல் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம குழந்தைங்க வெளியூரில் இருந்தால் கூட நம்ம இதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரைஸுக்கு போட்டுட்டு சாப்பிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷும் இருக்கும். அதனால நான் இன்றைக்கி இந்த வெண்டைக்காய் பொடியை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப சிரமமெல்லாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ வெண்டைக்காய் வந்து கழுவி தொடச்சிட்டு அந்த ஈரம் போகிற வரைக்கும் ஆற வச்சிருக்கேன். இப்போ அந்த மாதிரி ஆற வச்சுட்டு இந்த நீட்டத்துக்கு கட் பண்ணி இதை 4 நாளாக கிழிச்சு எடுத்திருக்கேன். பாருங்க, கால் கால் பங்கா இருக்கும் எல்லாமே. அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து நமக்கு கொஞ்சம் அந்த பக்கோடாவுக்கு நம்ம போடுவோம் இல்லையா, அது மாதிரி இதை நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இது ஒரு பக்கம். இது வந்து கட் பண்ணிட்டு ஒரு 2 மணி நேரம் நம்ம ஆற விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இருக்கிற பசை வந்து கம்மியாகும். அந்த வெண்டைக்காயில இருக்கிற அந்த கொழக்கொழப்பு கம்மியாகும். அதுக்கோசம் இந்த மாதிரி நம்ம ஆற வச்சுக்கணும். உங்களுக்கு இடம் இருந்தது அப்படின்னா வெயில் படாம கொஞ்சம் நிழல்ல கொஞ்சம் நேரம் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அது மாதிரி ஒரு அரை நாள் வச்சோம் அப்படின்னா இன்னும் குவிக்காக நமக்கு ரோஸ்ட் ஆகும். இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து எனக்கு இங்கே கோயம்புத்தூரில் ரொம்பவும் மோடமாக இருக்கு, வெயில சுத்தமாக இல்லை. அதனால நான் கிச்சன்லேயே ஒரு கிளாத் மேலே போட்டு காய வச்சிருந்தேன் நான். இப்போ மத்தியானம் இது ஒரு மணி 2 மணி சுமாருக்கு இது காய வச்சேன். இப்போ மணி வந்து 4. இப்போ நான் இதை செய்ய ஆரம்பிக்கிறேன். இப்போ பாருங்க, வானொலி வச்சிருக்கேன் அடுப்பில். இப்போ ஃபர்ஸ்ட் வெண்டைக்காய் வந்து நம்ம எண்ணெய் விட்டு வறுத்துக்கணும். அதுக்கோசம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ எண்ணெய் விட்டு வறுக்காத சில பொருட்கள் இருக்கு பாருங்க. கொத்தமல்லி ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி. இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம லேசாக வறுத்துக்கலாம். அந்த வாசம் வர்ற வரைக்கும், லைட்டாக வாசம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு 1 or 2 minutes போதும் நமக்கு. அனல் வந்து நான் ரொம்ப போடலை பாருங்க, இந்த அளவுக்கு அனல் இருந்தால் போதும். இப்போ நம்ம அதை தட்டுக்கு மாற்றி வச்சுட்டு இதில் சீரகம் வறுத்துக்கலாம். இப்போ இதில் சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஏன்னா வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு சுருங்கிடும். அதனால நமக்கு அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை அதே போல் நம்ம இதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும்.
இப்போ பாருங்க, நல்லா வாசம் வருது. இது மாதிரி சேஞ்ச் ஆனதுமே நம்ம பாத்திரத்துக்கு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது தட்டில் மாற்றிக்கிட்டு இதில் வந்து நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். நாம மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். ஆனால் இது மாதிரி காரம் போடும்போது நல்லா இருக்குங்க. நான் வந்து ஒரு 10 காய் போட்டிருக்கேன். அந்த 10 காயோட கொஞ்சம் கருவேப்பிலை கழுவிட்டு நல்லா ஆற வச்சு வச்சிருக்கேன். சூடு நல்லா அதாவது ஈரமே இல்லாமல் வச்சிருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம வதக்கிக்கலாம். அந்த கருவேப்பிலை நுணுங்குற அளவுக்கு இருக்கணும், மிளகாவும் நுணுங்குற அளவுக்கு வரணும். அது மாதிரி வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து கொஞ்சம் புளியும் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கணும். இப்போ இதெல்லாமே நல்லா வறுபடணும். அந்த புளியில வந்து கொஞ்சம் நல்லா அந்த ஈரப்பசை போகிற வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து நம்ம கொஞ்சம் கல்லுப்பு, நமக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கல்லுப்பு. நான் இப்போ வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். நம்ம வேணும்னா மறுபடியும் கூட போட்டுக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் வந்து எவ்வளோ அளவுக்கு சுருங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு உப்பு கம்மியாக தான் பிடிக்கும். இப்போ பாருங்க, இது எல்லாமே நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி கல்லுப்பு இதில் வறுத்துட்டு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பண்டம் கெடாமல் இருக்கும். நான் வீட்டில் செஞ்சால் சில சமயம் வண்டு விழுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை வரும் உங்களுக்கு. அந்த கல்லுப்புல இருக்கிற ஈரப்பசை வந்து உங்களுக்கு அது மாதிரி வண்டு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால நம்ம பொடி வகைகள் செய்யும் போது இது மாதிரி கல்லுப்பு வறுத்துட்டு போட்டோம் அப்படின்னா லைஃப் நல்லா இருக்கும். இப்போ நாம இது வான்லியிலேருந்து எடுத்துடலாம். இப்போ இதை பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இப்போ இதில் ஆயில், இப்போ நம்ம இதை செய்யும் போது ஃப்ரெஷ் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வேண்டியதில்லை, ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும் நமக்கு. ஏன்னா நம்ம வந்து இது அனல் கம்மியாக போட்டு தான் நம்ம வறுக்க போகிறோம். இப்போ இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இது இந்த மத்தியானம் நேரத்தில் சும்மா இருக்கும்போது செய்யலாம். அதே போல் இப்போ ஃப்ரீயாக நம்ம வந்து கிச்சனில் ஏதாவது ஒன்று இருக்கும் அடுப்பில், அதை வந்து கொஞ்ச நேரம் அதை கவனித்து இறக்க வேண்டிய வேலை இருக்கும். அது மாதிரி சமயங்கள்ல இது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கும், மற்ற வேலைகளை நம்ம அப்படியே பார்க்கலாம். இப்ப பாருங்க, இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் வதங்குறதுக்கு. நல்லா நிதானமா பொரிச்சு எடுத்துக்கணும் நம்ம. இப்ப பாருங்க, இதை வந்து அப்படியே நிதானமா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து கரண்டி கூட வேண்டாம். இது மாதிரி நம்ம பேன்ல போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இப்படி ஷேக் பண்ணி முன்னாடி விட்டோம் அப்படின்னா அது முன்னாடி போகும். மறுபடியும் இப்படி திருப்பி விட்டோம்னா நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகும். அது மாதிரி செஞ்சு இது அப்படியே கரண்டி போடாமையே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது மாதிரி நல்லா சத்தம் வரணும். பார்த்தீங்களா? இது மாதிரி சத்தம் வர்ற மாதிரி இருக்கணும். இது வந்து நம்ம அனல்ல போட்டு செய்யலாம். இது மாதிரி ரோஸ்ட் ஆகணும். இப்போ நம்ம வீட்டில் அவன் இருந்ததுன்னா அவன்ல கூட நம்ம இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெய்ய காலமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெண்டைக்காயை வதக்கி நம்ம கட் பண்ணிட்டு வெயில் நிழல்ல, நான் முதிய சொன்னேன் இல்லைங்களா, நிழல்ல ஒரு பக்கமா காய வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு நாள் கழிச்சு கூட நம்ம இது மாதிரி எடுத்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப குவிக்கா உங்களுக்கு இது மாதிரி நல்லா வரும் உங்களுக்கு. இப்ப நான் வந்து ஒரு 25 நிமிஷம் வரைக்கும் நம்ம இது மாதிரி வறுத்துருக்கேன்.
இப்போ அது மாதிரி நம்ம வறுத்துட்டு இப்போ ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ இதெல்லாம் நம்ம மிக்சிக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்து வச்சிருக்கிற இந்த தனியா, ஜீரகம், மிளகா, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் அந்த கணிசம் கொடுக்கறதுக்கோசம் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவு இருந்தால் போதும். போட்டுட்டு இதுக்கு வந்து பெருங்காயம் பாருங்க, இதில் அப்படியே வந்திருக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு நான் பெருங்காயம் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயமாக இருக்கிறதால நான் பொங்க வச்சு வச்சிருக்கேன். அதை நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருங்காயத்தூள் இருந்ததுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, அதை விட கம்மியாக போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல. இந்த பெருங்காயத்தூள் அதிகமாச்சுன்னா சில பேருக்கு வாசனை பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அது பார்த்து நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா பெருங்காயத்தூள் வந்து நல்லா வாய்வை எடுக்கும். அதுக்கோசமே நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்குறேன். இப்போ இந்த வெண்டைக்காய், இப்போ இதோட வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நாம சேர்க்க போகிறோம். இப்போ பூண்டு பல்லு பாருங்க, இந்த அளவுக்கு நான் உரிச்சு வச்சிருக்கேன். நம்ம விருப்பத்துக்கு இதை சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையா இருக்கும். இப்போ நான் இது சேர்க்கிறேன். இப்போ நாம இதை ரன் பண்ணிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நமக்கு வந்து பொட்டுக்கடலை வேணும்னா ஜாஸ்தியாகவும் போட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் அதிகமாக நம்ம உடம்புக்கு போகும். பாருங்க, இப்போ இதோட வந்து நான் கொஞ்சம் கொப்பரை ரன் பண்ணி வச்சிருக்கேன். அந்த கொப்பரையை நாம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையா இருக்கு. அந்த கொத்தமல்லி வாசனை, பெருங்காய வாசனை, வெண்டைக்காய் ரோஸ்டான வாசனை எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரி நல்ல வாசனையா இருக்கு. கும்முன்னு இருக்கு வாசனை. இப்ப நம்ம வந்து இது ஒவ்வொன்னுடைய மனம் நமக்கு தனியா தெரியும். இதெல்லாம் சேர்ந்து வரும்போது ஒரு ஸ்பெஷல் அப்படியே கும்முன்னு இருக்கு. அப்படியே சமையல் கட்டே குமு குமு கும்முன்னு இருக்கு. இப்போ இதோட வந்து இன்னொரு தரம் ரன் பண்ணிடலாம் நாம. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நான் வந்து அந்த 10 மிளகாவும் அப்படியே சேர்த்துட்டேன், ஃபுல்லாகவே சேர்த்துருக்கேன். ஏன்னா காரமாக இருந்தது அப்படின்னா அதுவும் இந்த வின்டரில் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இந்த இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இப்போ நம்ம இது ஒரு சிட்டிகை வாயில போட்டு டேஸ்ட் பண்ணிடலாம்.
நான் சொன்ன மாதிரி உப்பு பக்காவாக கரெக்டாக இருக்கு. இதை விட உப்பு ஜாஸ்தி போட்டோம் அப்படின்னா சாப்பிட முடியாது. இது வந்து நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு ஆஹா சூப்பராக இருக்கு. என்னால் பேசவே முடியல. ரொம்ப நாள் ஆச்சு நான் இந்த பொடி செஞ்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் குழந்தைங்கெல்லாம் கூட அம்மா சூப்பர் மம்மி ரொம்ப நாள் கழிச்சு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவ நமக்கோசம் சமைக்கிறாளோ இல்லையோ அவளுடைய வீவர்ஸுக்கோசமே எல்லாம் விதவிதமா செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஹஸ்பண்ட் கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு இப்ப புதுசா. அது மாதிரி இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ் மட்டும் இல்லாங்க, ரொம்ப டேஸ்டியான இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ். அந்த புளிப்பு, லைட்டான புளிப்பு, ஆஹா அமிர்தமா இருக்குங்க. அப்படி இது வந்து எனக்கு 2 நாள் 3 நாள்ல காலி ஆயிடும். இன்னைக்கு நைட்டே வந்து தோசை தான் எங்க வீட்டுல. இது இன்னைக்கே காலி பண்ணிடுவாங்க எங்க வீட்டுல எல்லாரும். அவ்வளோ சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. நம்ம வெண்டைக்காய் மட்டும் கொஞ்சம் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்ப குவிக்காக நம்ம செஞ்சுக்கலாம். செஞ்சு பார்த்து கமெண்ட் போடுங்க. நல்ல ஹெல்த்தியான டிஷ், மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய வீவர்ஸை பற்றி எனக்கு தெரியும். Thank you friends. This is from Sujatha Manoharan.